சும்மாவே ninety kids பல பேர் பொண்ணு கிடைக்காம வயித்தெரிச்சல் அலையிறான். ஆன்லைனில் ப இந்த வீடியோ பார்த்து இன்னும் கூட கொஞ்சம் வயித்தெரிச்சல் ஆகிற அளவுக்கு தான் இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அறுபதுக்கு இருபதா அப்படின்ற மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பெருசுங்கள்லாம் வந்து அறுபதாம் கல்யாணம் பண்ணுற வயசில் இருபது வயசு பொண்ணும் கூட லூட்டி பண்ணி வீடியோ எடுத்து போட்டு வயித்தெரிச்சல் அதிகமாக தான் ஆக்கிறாங்க. இல்லை பண்ணுறது தான் பண்ணுறீங்க, இந்த வீடியோ போடாமல் இருந்தாலும் ஒன்றும் தெரியாது, அநியாயம் பண்ணுறாங்க. சரி, இதுதான் பா ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த நைன்டி கிட்ஸே கல்யாணம் பண்ணவங்களாம் பாருங்கள், வித்தியாசமாக பண்ணணும் வித்தியாசம் பண்ணணும், ரொம்ப வித்தியாசமாக பண்ணி அருவருப்பான செயல்கள்லாம் நிறைய செய்கிறாங்க. இவன் என்ன செய்கிறான் பாருங்கள், பாலை வாயில் யா கன்றாவி என்ன தாண்டா பண்ணுறீங்க. சரி, இதுதான் ஒரு பக்கம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நைன்டி கிட்ஸுக்கு பொண்ணு கிடைக்காம போகிறதுக்கு இந்த டூ கே கிட்ஸ் தாங்க ரொம்ப முக்கிய காரணமாக இருக்காங்க. இதை பாருங்கள், காலேஜ் படிக்கும்போதே அவன் அவன் ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பிக்கப் பண்ணிக்கிறான். அப்புறம் ninety kids என்ன தான் செய்வான்? பிக்கப் பண்ணுறது இல்லாமல் பீச்சிலேயே பட்டப்பகல்.